ஆண்டவருக்குள் பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் ஏறக்குறைய தவ காலத்தை நிறைவு செய்து விட்டோம். நாற்பது நாட்களை கடந்து வந்திருக்கிறோம். நாம் புனித வாரத்திற்குள் புண்ணியங்களையும் புனிதங்களையும் தாங்கி வருகின்ற கிறிஸ்தவர்களாகிய நமக்கு மிகவும் முக்கியமான புனிதமான புனித வாரத்திற்குள் நுழைகிறோம். இந்த புனித வாரம் என்பது இயேசுவின் வாழ்வின் கடைசி வாரம். அவருடைய பொது வாழ்வுக்கு மட்டுமல்ல, இந்த வாரத்தில் தான் ஆண்டவர் மகிமையோடு எருசலேமுக்குள் நுழைந்தார். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அவர் ஒவ்வொரு நாளும் அவர் எருசலேம் ஆலயத்திற்கு செல்வார். அங்கே புறா விற்கிறவர்களையும் நாணயமாற்றுவோரையும் தன் தந்தையினுடைய இல்லத்தை வியாபார கூடமாக்கியவர்களை விரட்டி அடிக்கிற நிகழ்வு திங்கட்கிழமை நடக்கிறது. செவ்வாய்க்கிழமை அங்கே இருந்த பரிசேயர்கள், சதுசேயர்கள் மற்றவர்களை சாடுவதை பார்க்கிறோம். இப்படி யூத மத தலைவர்களை, ஆலயத்தினுடைய துப்புரவை ஒவ்வொரு காரியமாக செய்ய அவர், நீங்கள் இந்த காரியத்தை எல்லாம் எந்த அதிகாரத்தை கொண்டு செய்கிறாய், இந்த ஆலயத்தை இலிருந்து எல்லாரையும் விரட்டி அடிக்கிறாய், என்னுடைய தந்தையின் ஆலயம் என்கிறாய், கடவுளுடைய என்னுடைய தந்தை என்று சொல்லுகிறாய், எந்த அதிகாரம் கொண்டு இப்படியெல்லாம் பேசுகிறாய், இப்படியெல்லாம் செய்கிறாய் என்று கேட்டபோது ஆண்டவர், இந்த ஆலயத்தை இடித்து விடுங்கள், நான் இதை மூன்றே நாளில் கட்டி எழுப்புவேன் என்று சொன்னதும் இந்த சூழ்நிலையில்தான். ஆக இயேசு தன் உடலாகிய ஆலயத்தை நீங்கள் இடித்து விடுங்கள், நான் அதை மூன்றே நாளில் கட்டுவேன் என்று சொல்கிறார். ஆக திங்கள், செவ்வாய், புதன் இயேசுவுக்கும் பரிசேயர்கள், சதுசேயர்கள், தலைமை குருக்கள் இவர்களுக்கிடையே நடந்த மோதலாக இருக்கிறது. கடைசியாக அவர்கள் ஒரு முடிவுக்கு வருகிறார்கள். இவரை கொல்ல வேண்டும் என்று சதித்திட்டம் தீட்டுகிறார்கள். அதற்காக யூதாசை தங்கள் வலையில் விழ வைக்கிறார்கள். இப்படியாகத்தான் இயேசுவினுடைய கையளிப்பும் கைது செய்தலும் சிலுவை சுமத்தலும் கசையடிபடுதலும் அவர் கல்வாரி நோக்கி போவதும் பெரிய வெள்ளி அன்று மரிப்பதும் பெரிய சனி அன்று மூன்று நாளுக்கு பின் அவர் உயிர்ப்பதும் இந்த புனித வாரத்தில் கொண்டாடப்படுகிறது. ஆக இந்த பின்னணியை நாம் புரிந்து கொள்வதற்கு யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்திலிருந்து பதினேழாவது அதிகாரம் வரை நீங்கள் படிக்க வேண்டும். ஆக புனித வாரத்திற்குள் நுழைவதற்கு முன்னால் இயேசு தன் சீடர்களுக்கு பெரிய வியாழக்கிழமை அன்று தான் பாடுபடுவதற்கு முன்னால் இந்த மூன்று அதிகாரங்களிலும் அவருக்கு பல செய்திகளை அவர் கொடுக்கிறார். இந்த பதிமூன்று, பதினாலு, பதினைந்து இந்த அதிகாரங்கள் எல்லாம் இயேசுவின் இறுதி போதனை, the final discourse of Jesus, இயேசுவினுடைய இறுதி அறிவுரைகளாக இருக்கிறது. அதிலே நாம் பதிமூன்றாவது அதிகாரத்தின் தொடக்க வசனங்களை பார்க்கிறோம். பாஸ்கா விழா தொடங்கவிருந்தது. தாம் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்பதை இயேசு அறிந்திருந்தார்.
உலகில் வாழ்ந்த தமக்குரியவர் மேல் அன்பு கொண்டிருந்த அவர் அவர் அவர்கள் மேல் இறுதி வரையும் அன்பு செலுத்தினார். இயேசுவை காட்டிக் கொடுக்கும் எண்ணத்தை அலகை சீமோனின் மகனாகிய யூதாஸ் இஸ்காரியோத்தின் உள்ளத்தில் எழச் செய்திருந்தது. இரா உணவு வேளையில் தந்தை அனைத்தையும் தம் கையில் ஒப்படைத்துள்ளார் என்பதையும் தாம் கடவுளிடமிருந்து வந்தது போல் அவரிடமே திரும்பிச் செல்ல வேண்டும் என்பதையும் அறிந்தவராய் இயேசு பந்தியிலிருந்து எழுந்து தம் மேலுடையை கழற்றிவிட்டு துண்டை எடுத்து இடுப்பில் கட்டி கொண்டார். பின் ஒரு குவளையில் தண்ணீர் எடுத்து சீடருடைய கால்களை இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் துடைத்து கழுவினார். சீமோன் பேதுருவிடம் இயேசு வந்தபோது, ஆண்டவரே, நீரா என் காலடிகளை கழுவப் போகிறீர் என்று கேட்டார். இயேசு மறுமொழியாக, நான் செய்வது இன்னதென்று உனக்கு இப்போது புரியாது, பின்னரே புரிந்து கொள்வாய் என்றார். அன்புக்குரியவர்களே, இந்த பதிமூன்றாவது அதிகாரத்திலே இயேசுவினுடைய பாடுகளுக்கான முன் அடையாளமாக அவர் உணர்வதையும், சாத்தான் யூதாசை ஆட்கொள்வதையும், இயேசு அவர்களுடைய பாதங்களை கழுவச் செல்வதையும் என்ன தொடங்குகிறது. இந்த பாதங்களை கழுவிவிட்டு அவர் தன் போதனையை, பல்வேறு விதமான போதனைகளை கெத்சமனி தோட்டத்திற்கு முன் செல்வதற்கு முன்னால் அவர்களுக்கு வழங்குவார். ஆகவே இந்த புனித வாரத்திலே நீங்கள் யோவான் நற்செய்தி பதிமூன்றாவது அதிகாரத்திலிருந்து ஐந்து அதிகாரங்கள் பதினேழாவது அதிகாரம் வரை நீங்கள் வாசித்து பார்ப்பது உங்களுக்கு உதவியாக இருக்கும். இந்த புனித வாரம் என்பது நாம் குருத்து ஞாயிறிலே தொடங்குகிறோம். ஆக குருத்து ஞாயிறு புனித வாரத்தின் முதல் நாள், தவக்காலத்தின் முடிவுக்கு பின்பு வருகின்ற முதல் நாள். ஆக இந்த நாளிலே ஆண்டவர் எருசலேமுக்குள் நுழைந்ததை மகிமையோடு மன்னரை போல வெற்றி பெற்று திரும்பி வந்த தாவீது அரசர் எருசலேமுக்குள் நுழைந்தபோது, எருசலேம் நகருக்குள் நுழைந்தபோது அவர்கள் எல்லோரும் தாவீதை புகழ்ந்து பாடினார்கள் என்று பழைய ஏற்பாட்டிலே படிக்கிறோம். இதோ தாவீதின் மகனாகிய இயேசு, உலகத்தை ரட்சிக்கப் போகிற மீட்பராகிய இயேசு தன் உடலை கையளித்து இரத்தத்தை சிந்தி நம்மையெல்லாம் மீட்டு வெற்றி வீரராய் உயிர்க்கப் போகிற இயேசு, அவர் எப்படிப்பட்ட மெஸ்ஸியாவாக உள்ளே வருகிறார்? தாழ்ச்சி நிறைந்தவராக, எளிமையானவராக, பாடுபட போகிறவராக, நம் பாவங்களை சுமக்கப் போகிறவராக எருசலேமுக்குள் வருவதைத்தான் கோவேரி கழுதையின் மீது அவர் அமர்ந்து வர அவரை ஓசானா, தாவீதின் பெயரால் வருகிறவர் வாழி என்று மக்கள் அனைவரும் புகழ்ந்து பாடி இயேசுவை அவர்களை அறியாமலே, என்ன பேசுகிறோம் என்று தெரியாமலே இவ்வுலகிற்கு அங்கிருந்த எல்லா இஸ்ராயல் மக்களும் உன்னதங்களிலே கடவுளுக்கு மகிமை உண்டாகுக, பூவுலகில் நன்மனத்தோருக்கு மகிமை உண்டாகுக, தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்லி அவர்கள் பாடினார்கள். அவரை எருசலேமுக்குள் அழைத்து சென்றார்கள். அவர் யூதர்களின் ராஜாவாக மாறப்போகிறார் என்று அவர்கள் முடிவே கட்டிவிட்டார்கள். ஆண்டவர் உண்மையில் யூத ராஜாதான். அவர் உண்மையிலேயே யூதர்களின் ராஜாதி ராஜாதான். ஆனால் அவர் செங்கோல் பிடித்து கொண்டு தலையிலே பொன்முடி அணிந்து கொண்டு வாளேந்தி வருகின்ற அரசர் அல்ல, அவர் எளிமையாக முள்முடி சூடி தாழ்ச்சியோடு இடையில் துண்டை கட்டிக்கொண்டு நம் பாதங்களை கழுவி நம் பாவங்களை கழுவி நம்மையெல்லாம் மீட்க வருகிற உண்மையான ராஜா என்பதை அவர்கள் கொண்டாடினார்கள். இதைத்தான் நாம் நகருக்கு வெளியிருந்து இயேசு உள்ளே வந்தது போல நாம் ஆலயத்திற்கு வெளியே சென்று ஒரு இடத்தில் தொடங்கி அந்த பவனியாக நாம் ஆலயத்திற்குள் வருகிறோம். நாம் அனைவரும் என்ன பாடுகிறோம்? ஆயிரக்கணக்கான வருடங்களாய் ஆண்டவரே நாங்கள் உமக்கு காத்திருந்தோம், எருசலேம் ஆலயத்தில் நுழைவது போல நாங்களும் நுழைகின்றோம் என்று அந்த நிகழ்வுகளை சித்தரிக்கிற பாடல்களை பாடிக்கொண்டு நம்முடைய நம்பிக்கையின் அடையாளமாக பசுமையான குருத்துகளை கையில் கொண்டு இயேசுவின் மக்கள் நாங்கள், இயேசு உண்மையுள்ள கடவுள், அவர் உயிராற்றல் மிக்க கடவுள், அவர் தன்னை கொல்ல கையளித்தவர் மட்டுமல்ல, அவர் இறந்து உயிர்த்த கடவுள், உயிருள்ள கடவுள் என்பதை அந்த குருத்து ஞாயிறு என்று நாம் மகிழ்ச்சியின் விழாவாகவும், அதே நிலையத்திலே இயேசு பாடுபட போகிறார், கையளிக்கப்பட போகிறார், புறக்கணிக்கப்பட போகிறார், ஏமாற்றப்பட போகிறார், அவரை தனியே விட்டுவிட்டு தத்தளிக்க விட போகிறார்கள், இரத்தம் சிந்தி மரிக்கப் போகிறார் என்பதனால் அதை பாடுகளின் ஞாயிறு என்றும் அதை குருத்து ஞாயிறு என்றும் நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஆக புனித வாரத்துக்குள் நடப்பதையெல்லாம் நாம் அந்த ஞாயிறு குருத்து ஞாயிறு நற்செய்தியிலே மூன்று குருக்கள் வாசிக்க கேட்கிறோம். அதை பாடுகளின் வரலாறு என்று இயேசு உயிர் விடுகின்ற வரை, அவர் கல்லறையிலே வைப்பதற்கு முன்னால் இயேசு உயிர் விடுகிற வரை உள்ள பகுதியை நாம் குருத்து ஞாயிறு என்று கேட்கிறோம். அதற்கு பின்பு பெரிய வியாழக்கிழமை. இந்த புனித வாரத்தில் பாருங்கள், குருத்து ஞாயிறு, பாடுகளின் ஞாயிறு, பெரிய வியாழன், ஹோலி தர்ஸ்டே. எத்தனை வியாழன் வருகிறது வருஷத்தில்? ஏன் இதை பெரிய வியாழன் என்று சொல்லுகிறோம் என்றால், ஆண்டவர் பெரிய பெரிய காரியம் செய்த நாள், எல்லாவற்றையும் விட பெரிய காரியம் நற்கருணை ஏற்படுத்திய நாள். இவ்வுலகத்தின் மீது அன்பு கொண்ட கடவுள் தான் இவ்வுலகத்தை விட்டு தந்தையிடம் போய்விட்டாலும் இவர்கள் மத்தியிலே, மனிதர்கள் மத்தியிலே, நம் மத்தியிலே அவர் உயிரோடு இருப்பதற்காக அவர் உருவாக்கிய அவருடைய அருட்சாதன அடையாளம்தான் நாம் நற்கருணை அருள் அடையாளம் என்று சொல்லுகிறோமே, அதை ஏற்படுத்திய இரவு, சீடர்களுடைய பாதங்களை கழுவிய இரவு, ஒருவர் ஒருவரை அன்பு செய்யுங்கள் என்று அன்பு கட்டளை கொடுத்த இரவு. ஆக அன்பு கட்டளை கொடுத்த இரவிலே, நற்கருணை ஏற்படுத்திய இரவிலே, குருத்துவத்தை ஏற்படுத்திய இரவிலே, நாம் ஒருவருக்கொருவர் பணி செய்து இயேசுவின் சீடர்களாய் வாழ அழைக்கப்பட்ட அந்த இரவிலே, பெரிய வெள்ளிக்கிழமை தான் சாகப்போவதை முன்னறிவித்த அந்த இரவிலே அவர் உயிரோடு இருப்பார், உயிர்ப்பார் என்பதை நற்கருணை பிரசன்னத்தில் ஏற்படுத்திய அந்த இரவை நாம் பெரிய வியாழன் என்று கொண்டாடுகிறோம். அதை பாஸ்கா விழா என்றும் கொண்டாடுகிறோம். அது இஸ்ரவேல் மக்கள் எகிப்திலிருந்து வெளியேறியது போல, நாமும் வெளியேறுகிற நாள் பாஸ்கா திருநாள், மகிழ்ச்சியின் நாள், குருத்துவத்தை ஏற்படுத்திய நாள், குருக்களின் திருநாள். அந்த நாளை பெரிய விழாவாகவே நாம் பங்குகளில் புனித வாரத்திலே மிக மிக மகிழ்ச்சியாக கொண்டாடுகிற உன்னதமான நாளாக பெரிய வியாழனை கொண்டாடுகிறோம். பெரிய வெள்ளி, குட் ஃப்ரைடே, நல்ல வெள்ளி என்று சொல்கிறோம். காரணம், அன்றுதான் இயேசுவின் இரத்தத்தினால் நாம் வெற்றி பெற்றோம். இயேசு தன் செந்நீரையும் தண்ணீரையும் முழுமையாக கையளித்து தன்னிடம் ஒப்படைக்கப்பட்ட ஒருவன் கூட அழிந்து போகக்கூடாது என்பதற்காக தன்னை அழித்து கொள்ள முன்வந்த நாள். இந்த உலகிற்கு அன்பு என்பது என்ன? தன் நண்பனுக்காக உயிரை கொடுப்பதை விட மேலான அன்பு இல்லை என்று சொன்னவர், நான் உங்களை என் நண்பர்கள் என்றேன், என் பணியாளர்கள் என்று சொல்லவில்லை என்று நம்மை எல்லாம் நண்பர்களாக, கடவுளுடைய பிள்ளைகளாக, அவருடைய சகோதர சகோதரிகளாக நம்மை கருதியதனால் தன் உயிரை கொடுத்து அவருடைய உன்னதமான உண்மையான அன்பை அவர் புரிய வைத்த அந்த நாளை, ஆண்டவர் மரித்த நாளை, கடவுள் இறந்த நாளை, மனிதனுக்காக கடவுள் இறப்பார் என்று நமக்கெல்லாம் உணர்த்திய நாளை புனிதவெள்ளி என்று உபவாசம் இருந்து சுத்த போசனம் இருந்து ஆண்டவருடைய பாடுகளை தியானித்து அவர் மரணத்தை தியானித்து நம்பிக்கையின் மக்களாய் செல்லுகிற நாள். ஆக இயேசு எவ்வளவு நம்மை அன்பு செய்கிறார் என்று யாராவது உங்களை கேட்டால் உங்கள் கைகளை விரித்து சிலுவையிலே இயேசு தன் கரங்களை விரித்திருப்பதை காட்டுங்கள், இயேசு இந்த அளவிற்கு உங்களை அன்பு செய்கிறார் என்று காட்டுகின்ற அன்பின் பெருநாள் புனித வெள்ளி. அது நம் அனைவருக்கும் விடுமுறை நாள் மட்டுமல்ல, நாம் விடுதலை அடைந்த நாள். அந்த நாளையும் நாம் ஆலயத்திலே இருந்து உபவாசமும் நாம் இறைவார்த்தையை வாசிப்பும் ஆராதனையும் செய்து ஆண்டவர் மரித்த நாளில் கூட நம்முடைய வேலைகளை செய்யாமல் புனித வெள்ளியை புனிதமாக கொண்டாட உங்களை அன்போடு அழைக்கிறேன். இதை முடித்துவிட்டு ஆண்டவரை கல்லறையில் வைத்தாயிற்று. பச்சை மரமே பட்டு போய்விட்டதே, பட்டுப்போன மரங்கள் நமக்கு என்ன நடக்கும் என்று அவநம்பிக்கையின் நாள் அல்ல. இயேசு விதைக்கப்பட்ட நாள், அவர் புதைக்கப்பட்ட நாள் அல்ல. விதைக்கப்பட்ட விதைகளெல்லாம் உதைத்தோம். கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடிந்தால் ஒழிய அது பலன் அளிக்காது என்று நமக்கு பகர்ந்த அந்த கடவுள் கோதுமை மணியாக அவர் விழுந்து மூன்றாம் நாள் உயிர்க்கிறார். அந்த உயிர்ப்பின் உன்னத கடவுள் நமக்கு உணர்த்துகின்ற மாபெரும் உண்மை, நாம் அவரைப் போல மரித்தால் நாமும் உயிர்ப்போம் என்பது. சனிக்கிழமை இரவு ஆண்டவர் உயிர்த்த பெருவிழாவை நாம் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையிலே கொண்டாடி அதை உயிர்த்த பெருவிழாவாக, விடுதலையின் பெருவிழாவாக நாம் கொண்டாடி மகிழ்கிறோம். ஆக இந்த உண்மையான விடுதலையாக உயிர்ப்பின் விடுதலை, உயிர்த்த பெருவிழா, உயிர்த்த ஆண்டவருடைய மகிழ்ச்சி நமக்கும் அமைதியையும் அருளையும் சமாதானத்தையும் கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த தவக்காலத்தை முறையாக கடைபிடிப்போம். நாம் புனித வாரத்தை புண்ணியங்களோடு கடைபிடிப்போம். கடவுள் அந்த உயிர்ப்பின் அருளையும் மகிமையையும் நமக்கு நிறைவாக கொண்டு வருவார். ஆமேன்.